அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு வரவேற்கிறேன் இன்றைய நாள் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆணி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து ராகுகாலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் கண்டிப்பாக மாற்றக்கூடாது வேற யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்திருச்சுன்னா மட்டும் இந்த நாளில் மாற்றலாம் மற்றவங்க நல்ல நாள் நேரம் திதி இது போன்ற விஷயங்களை பார்த்து கொள்வது என்பதே சிறப்பு ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவல் நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம் அதோட லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றபடி தாலி கயிறு மாற்றத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இது உங்களுக்காக தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலி கயிறு உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிரையினுடன் வளர்பிரையுடன் கூடிய பஞ்சமி தசமி திதிகளில் மாற்றிக்கொள்ளலாம் தாலி கயிறு மாற்ற தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மாசி மகம் திருவாதிரை திருநாள் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இதுபோன்ற நாட்களில் ஞாழ்கிழமை நட்சத்திரம் திதி ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது திருமண நாள் பிறந்த நாள் சுபமுகூர்த்த தினத்தில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் கண்டிப்பாக மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்